வேலைக்கு செல்ல எண்ணும் குடும்ப தலைவிகள் விசஸ் வேலையை விட்டுவிட்டு குடும்ப தலைவியாக மாற நினைப்பவர்கள். நீங்கள் வேலைக்கு செல்ல நினைப்பதற்கான காரணம் என்ன?
சுயமரியாதையை தக்க வச்சுக்கணும்னா நான் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் சார்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிருச்சுங்க, உங்களுக்கு அந்த பயம் இல்லையா?
ஒரு குடும்ப தலைவியா நம்ம இருந்து குடும்பத்தை நல்லபடியா பார்த்துக்கணுன்றது நம்முடைய பொறுப்பு.
நான் ஓசி சோறு, நான் வேலைக்கு போகாத தண்டச்சோறு அப்படி என்னோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க.
நம்ம ஹஸ்பண்ட் தானே சொல்றோம், அவங்க சொல்ற சும்மா இருக்க வார்த்தை எப்படி நமக்கு கௌரவ குறைச்சலா வருது?
நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இல்லை, நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இல்லை, நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாவே இருந்துருவோமோங்கிற ஒரு பயம்.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டு சைடும் என்னால் மேனேஜ் பண்ண முடியல.
துணி துவைக்க, பாத்திரம் கழுவ, வீடு பெருக்க, இதுக்கு மட்டுமே பெண்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க. வேலைக்கே போனாலும் அது பெண்கள் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அந்த ஐடென்டிட்டியை மாற்றணும் அப்படின்றதுக்காக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். உங்கள் அனுஜ் டைல்ஸ் மற்றும் பிசுபிசுப்பில்லாத சன்லான் ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் வழங்கும் Tamizha Tamizha. Special partner Wonder Diamonds, India's largest lab grown diamond brand. ஞாயிறு மதியம் 12:30க்கு.